எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்தல அஞ்சு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி எழுபத்தாறுக்கு முந்நூற்றி எண்பத்தாறுன்னு மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு ஃபைவ் டி போயிடுச்சு. இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற நம்மளுக்கு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி என்னன்றதை பார்க்கலாம்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
நம்ம கொடுத்ததில் வந்து அஞ்சு டிஜிட் வந்து பாஸ் ஆகிருக்கு. ஆறு நம்பர் கொடுத்துருந்தோம், அஞ்சு டிஜிட் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி எண்பத்தி ஆறு ரெண்டு நாலு நாலுன்னு கொடுத்துருந்தோம். ரிசல்ட் வந்து முந்நூற்றி எழுபத்தி ஆறு ரெண்டு நாலு நாலு. சரிங்களா? இந்த ரெண்டு நாலு நாலுக்கு நம்ம சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு, நாலு நாலு பிசின்றதை நல்லாவே கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்தது. ஏபிசியில் பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஏழு நாலு நாலுன்னு கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வரத்துக்கு முன்னாடி அஞ்சு நாலு நாலுன்னு கொடுத்துருந்தோம். இரநூத்தி நாற்பத்தொன்று கொடுத்துருந்தோம். அங்கேயே வந்து நாலு நாலு பேரும் ரெண்டு நாலு பேரும் மிஷின் நம்பர் வரத்துக்கு முன்னாடி எடுத்து கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் அதான் எடுத்து கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா நாலு நாலு ரெண்டு நாலு வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏழு நாலு நாலு ஜஸ்ட்டு பவரில் தான் மிஸ் ஆயிருக்கு. இது மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஃபைவ் டி நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஆறு நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தாறு ரெண்டு நாலு நாலுன்னு இருந்தது. அங்கேயே தான் அஞ்சு நாலு நாலுமே கொடுத்துருந்தோம். கரெக்டாக மேட்ச் பண்ணியிருந்தா இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் வின்னிங். நம்ம அஞ்சு நம்பர் பாஸ் ஆனது ஒரு பெரிய விஷயம் தான். சரிங்களா? ஃபோர் டி தான் பாஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஃபைவ் டி வரைக்கும் இப்போ பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் மட்டும்தான் மாறி இருக்குது. இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் பாக்ஸ் போட்டிருந்தா தான் உங்களுக்கு வந்திருக்கும். அஞ்சு நம்பர் போட முடியாது, இருந்தாலும் நம்ம சொல்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா அப்போ தான் இந்த மாதிரி மிஷின் நம்பர் எடுத்து கொடுக்குறப்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ண முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு நாலு நாலுன்னு கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஜஸ்ட் அப்படியே பவரில் மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அதேமாதிரி ஏபிபிசிஎஸ்சியில் ரெண்டு நாலு மேலேயே கொடுத்துருந்தோம், நாலு நாலுமே கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. சி போர்டில் நாலு தான் கொடுத்துருந்தோம். சரிங்களா? பிசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு கொடுத்துருப்போம் நம்ம. நல்ல ஒரு வின்னிங், சிங்கிள் போர்டில் இங்கேயும் வின்னிங் ஆயிருக்கு. நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கெலாம் ஒரு ஃபைவ் டி அஞ்சு டிஜிட் நம்பர் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அங்கே பாக்ஸில் தான் வந்துச்சு. பட் ஆனால் எல்லா இடத்துலையும் ரெண்டு நாலு நாலு, அஞ்சு நாலு நாலு, ஏழு நாலு நாலு, இரநூத்தி நாற்பத்தொன்று இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதை மேட்ச் பண்ணியிருந்தால் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். எல்லாத்துக்குமே வின்னிங் வந்திருக்கும். இருந்தாலும் நமக்கு இன்றைக்கி சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ரெண்டு நாலு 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 பிசி வந்து டைரக்ட் பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் இதுதான் பாருங்கள். அதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். மிஷின் நம்பர் வரத்துக்கு முன்னாடி நம்ம கொடுத்ததுங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று கொடுத்துருப்போம்.
அஞ்சு நாலு நாலு கொடுத்துருப்போம். அந்த ரெண்டு நாலு பேர் ரெண்டு இடத்துலையும் அஞ்சு நாலு நாலு ரெண்டு நாலு நாலு கொடுத்துருப்போம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். அந்த இடத்துல நான் ரவுண்ட் பண்ணதுனால தெரியல உங்களுக்கு. அஞ்சு நம்பர் அந்த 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 பேரில் வந்து பாஸ் ஆயிருக்கு. சரிங்களா? முந்நூற்றி எண்பத்தி ஆறு ரெண்டு நாலு நாலுன்னு பாஸ் ஆயிருக்கு. ஜ அதாவது நம்ம ஒரு ஒரு சிக்ஸ் டி வரைக்குமே நம்ம வந்து நம்ம ஃபார்முலா ஒர்க் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக வந்து இப்போ அந்த அப்படியே ஃப்யூச்சரில் இது போணுச்சு அப்படின்னா நம்ம அப்படியே வந்து முழு நம்பரையுமே நம்மளால் எடுத்து தர முடியுங்க. சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நம்ம three D four D win பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஃபைவ் டி வரைக்கும் போயிருக்கும். சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு மிஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் போர்டு வச்ச நண்பர்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று நான் ஒன்று சொல்லிக்கிறேன், என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு இதாகும். நான் டெய்லி ரெகுலராக வீடியோ போடுவேன். அதேமாதிரி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் உங்கள் யார் யாரெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் சொல்கிறேன், அப்போ தான் இந்த மாதிரி மிஸ் நம்பர் இதை எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்காக சொல்கிறோம், தெளிவாக கேட்டால் தான் முடியும். திரும்ப ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு. சரிங்களா? நான் ஆல் போர்ட்லேயும் ரெண்டு நாலு நாலு நாலுன்றதை நிறைய இடத்துல மேட்ச் பண்ணியிருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசியில் வந்து மிஸ் நம்பர் வரத்துக்கு முன்னாடி அஞ்சு நாலு நாலும், மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஏழு நாலு நாலும் கொடுத்துருந்தோம். இரநூத்தி நாற்பத்தி ஒன்றும் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் டி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? Five D five digit number. இதுக்கு தான் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மிஸ் நம்பர் வரதுக்கு முன்னாடி கொடுக்குற நம்பரில் என்ன மாதிரி என்ன நம்பர் கொடுத்துருக்கோன்னு சொல்லி ஜஸ்ட்டு பார்த்து வச்சிருந்தீங்கன்னா அதுலேருந்து ரெண்டு பேர், அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு நாலு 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 அஞ்சு அஞ்சு இந்த மாதிரி பேர் தான் அங்கே அதிகமாக இருந்தது. அதையும் இதையும் எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பர் வின்னிங் நீங்கள் தட்டி தூக்கியிருக்கலாம். ஃபோர் டியே தட்டி தூக்கியிருக்கலாம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம five D five digit number வரைக்கும் கொடுத்துருக்கோம். முந்நூற்றி எழுபத்தாறுக்கு முந்நூற்றி எண்பத்தாறுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஆறு ரெண்டு நாலு நாலுன்னு ஒரு ஃபோர் டி நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஃபைவ் ஃபைவ் டிஜிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு நம்பரில் அஞ்சு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம், பாஸ் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு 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 கொடுத்தது நல்ல ஒரு நீங்கள் போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.